அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள தலைமை ஆசிரியர் பணியிடங்களை தமிழ்நாடு அரசு நிரப்ப வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கோரிக்கை வைத்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஜுகேஷன் வெப்சைட்டில் நியூஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 2994 தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் உள்ளிட்ட 4500 பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் இல்லை என்று ஊடகங்கள் வெளியாக உள்ள செய்திகள் அதிர்ச்சி அளிக்கின்றன. அரசு பள்ளிகள் திறக்கப்பட்டு ஒரு மாதத்துக்கு மேலாகியும் அரசு பள்ளிகளுக்கு தலைமை ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. தலைமை ஆசிரியர்கள் நியமிக்கப்படாதனால பொறுப்பு தலைமை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் முதுகலை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பள்ளி மணி நேரத்தின் பெரும் பகுதியை தலைமை ஆசிரியர் பணிக்கான கடமைகள் நிறைவேற்றுதலேயே கழிப்பதால் அவர்கள் பாடங்களை நடத்த முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மாணவர்களின் கல்வி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்பாகவே பதவி உயர்வு கலந்தாய்வு மூலம் காலியாக உள்ள தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப வேண்டும். அப்போதுதான் காலியாக உள்ள பிற ஆசிரியர் பணியிடங்கள் கணக்கிடப்பட்டு அவற்றை நிரப்ப முடியும். அரசு பள்ளிகளில் ஏற்கனவே கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் இதெல்லாமே சொன்னாங்க. அதுலேயுமே ப்ரொமோஷன் கவுன்சிலிங் பற்றி டேட் வந்து சொல்லலை. ஆனால் இப்போ வந்து ப்ரொமோஷனுக்கான அந்த பேனல் இது எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. நிறைய டீச்சர்ஸ் சங்கங்கள் என்ன ஆசிரியர் சங்கங்கள் வந்து என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னா, பதவி உயர்வு கலந்தாய்வு வச்ச பிறகு பிஜி கவுன்சிலிங் வைக்கணும், இல்லைன்னா போராட்டம், இந்த மாதிரியான தகவல் எல்லாமே நமக்கு வந்து நியூஸில் வந்து கிடச்சிட்ருக்கு. அதுக்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா ஒன்றையும் அப்டேட் பண்ணுவோம். இந்த நிலையில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பாததால் இருக்கும் குறைந்த எண்ணிக்கையிலான ஆசிரியர்களையும் நிர்வாக பணிக்கு அனுப்ப வேண்டியிருப்பதால் அரசு பள்ளிகளில் கற்பித்தல் பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையை மாற்றி காலியாக உள்ள அனைத்து தலைமை ஆசிரியர் பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பிஜி டீச்சர்ஸோட கோரிக்கையும் அதுதான், ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான அப்டேட்டடு நியூஸ் வந்துச்சு அப்படின்னு நம்ம உடனே அப்டேட் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து ப்ரொமோஷன் கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பிஜி போஸ்ட் வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். பிஜி டிஆர்பி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங்.